வணக்கம். விமான நிலையத்திற்குள்ளே செல்ல முடியாத அளவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனத்தை சுற்றி வளைத்துக் கொண்ட தொண்டர்கள், திணறி போன பாதுகாவலர்கள். உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னையிலிருந்து விமானம் மூலம் நேற்று இரவு 9 மணி அளவில் அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார். அதாவது தமிழகத்திற்கு பல்வேறு தொழில் முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 17 நாட்கள் அமெரிக்காவில் அரசுமுறை பயணமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ, சிகாகோவில் உள்ள பல முக்கிய நிறுவனங்களின் தொழிலதிபர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்திக்க உள்ளார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் முன்னணி நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. இதற்காக நேற்று இரவு சென்னை ஆழ்வார்பேட்டை இல்லத்திலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கு கிளம்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழிநெடுகிலும் திமுக தொண்டர்கள் நின்று வழியனுப்பி வைத்தனர். அதேபோன்று முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் சிறக்க அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் திமுக தொண்டர்கள் என பலரும் சென்னை விமான நிலையத்தில் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வழியனுப்ப காத்திருந்தனர். அதன்படி நேற்று இரவு சென்னை விமான நிலையத்திற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனம் வந்தவுடன் அங்கு காத்துக் கொண்டிருந்த திமுக தொண்டர்கள் அனைவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனத்தை சுற்றி வளைத்துக் கொண்டனர். அப்போது தனது வாகனத்தை நிறுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார். இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வாகனம் விமான நிலைய வாயிலுக்குள் செல்வதற்கே சுமார் 20 நிமிடங்கள் ஆகியன. இருப்பினும் தொண்டர்களின் அன்பை உதாசீனப்படுத்தாமல் முகமலர்ச்சியோடு தொண்டர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பொறுமையாக பெற்றுக்கொண்டார் முதலமைச்சர் stalin. இதனால் அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வழியனுப்ப மணிக்கணக்காக காத்துக் கொண்டிருந்த தொண்டர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா செல்லும் முன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அமைச்சரவை மாற்றம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு மாற்றம் ஒன்றே மாறாது என்றும் வெயிட் அண்ட் சி என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பதிலளித்தார். இதன் மூலம் முதலமைச்சர் mk Stalin அவர்களது வெளிநாட்டு பயணம் முடிந்து மீண்டும் தமிழகம் திரும்பிய கையோடு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் செப்டம்பர் 14ஆம் தேதியன்று தமிழகம் திரும்ப இருக்கிறார். வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க நேற்றைய தினம் அமெரிக்கா புறப்பட்டுச் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழிநெடுகிலும் விமான நிலையத்திலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடி உற்சாகமாக வழி அனுப்பி வைத்த இந்த நிகழ்வு பற்றியும், தொண்டர்களின் அன்பை உதாசீனப்படுத்தாமல் நின்று நிதானமாக பொறுமையாக அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.